ப்ரைஸ் அமௌண்ட்டு இப்போ வந்து யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த 200 ரூபா.
200 ரூபாய்.
ஓகே. ம். என்னாச்சு?
குனிய முடியல, வயிறு இடிக்குது.
வயிறு இடிக்குதா?
மறுபடியும் Pregnant இருக்கிற மாதிரி இருக்குது.
மறுபடியும் Pregnant ஆன மாதிரி இருக்குதா? இப்போ வந்து சாப்பாடு மட்டும் அளவா ஒரு கப்பில் ஆளுக்கு ஒரு கப்பு.
ம்.
ம்.
இதெல்லாம் எனக்கு ஏமாத்திரங்கிற மாதிரி சிரிக்கிறாங்க என்ன.
அப்படியா?
அப்படியெல்லாம் சிரிக்கல.
ஏய், இது போடும்போது நிறைய வரும் பாரு.
இல்லை, ஃபஸ்ட் டைம் வந்து இது பண்ணுறேன்.
ஆ, ஃபஸ்ட் டைம் ஈட்டிங் சேலஞ்சு.
அதனால
ஆ.
ம்.
எத்தனையோ போட்டி விளையாண்டுருக்கிறேன், இதான் ஃபஸ்ட்
ஆ
இந்த போட்டி தான் ஃபர்ஸ்ட்டுங்கிறியா?
டைம்.
ஆ.
சின்ன வயசுல பண்ணு திங்கிற போட்டியெல்லாம் தின்றுக்கிறான்.
பண்ணு திங்கிற ஓட்டியா?
ஆமா.
ஆமாம், ஃபஸ்ட் ப்ரைஸ்.
ம். இங்கே பாருங்க எப்படி வந்து கொண்டு.
பாருங்க, ஒரு கப்பு.
ஆ ஆ.
ஃபர்ஸ்ட் அவனுக்கு தான் கவுத்துறோம். கப்பு.
ம். இது எல்லாத்துலேயும் இடைஞ்சல் பண்ணுறக்கு வந்துடுறாரு.
கடவுளே, பக்கத்துலயே இரு.
இரு இரு வந்துடுறேன். எல்லாத்துலேயும் இடைஞ்சல் பண்ணுறக்கு வர்றானே.
அம்மா, அவனை எடுத்துக்கம்மா.
நான் உனக்கு.
ஒரு கப்பு வச்சாச்சு. ஆ?
ம்.
ஆமா, நெக்ஸ்ட் எனக்கு.
இன்னொரு கப்பு பார்த்துக்காடி, ஃப்ராட் பண்ணிட்டு போறா. கம்மியாகி வச்சிட போறா, பார்த்துக்க.
ஏங்க கரெக்டா தான்
வீடியோ ரெக்கார்ட் இருக்கு.
வீடியோ ரெக்கார்ட் இருக்குது.
பாருங்க, அளவா தான் இருக்கு.
ஆ
இல்லை.
ஏய் போ, கொட்டினதுக்கு அப்புறம் பாரு.
ஆ
பாரு.
ஆ ஓகே.
அது பாரு, உரச்சிட்டு இருக்கிற பாரு, ரெண்டு ஒரே அளவா.
ஓகேவா? பார்த்துக்க. ஆ, குக்கர் எடுத்து டாக்டர்ல.
எனக்கு தான் நிறைய போட்டு விட்ட மாட்டேங்குது.
ஏய், அளவாக தான் வச்சிருக்கிறா.
இல்லை.
ஆ, இப்போ வந்து மட்டன் வறுவல். ம்.
ஆளுக்கு ஒவ்வொரு கரண்டி இதுவும் உனக்கு.
ஆ, எல்லாத்துலேயுமே அளவாக வச்சா தான் கரெக்டாக தெரியும். ம் ம்
ஆமா, உனக்கு எங்க வைக்கிட்டே?
இங்கே.
ம்
ம்.
ம்
சேம் அளவு எனக்கும்.
ம். ஓகே, இப்போ வந்து மட்டன் வச்சாச்சு.
நீ போ போ. இந்தா, நீ போ,
ம்.
நீ வா.
நீ வா.
அப்புறம் வந்து முட்டை,
ஆ.
நாலுக்கு ஒரு முட்டை.
ம். சரி, சிக்கன்.
ம். இதுலேயும் ஒரு குழம்பு ஊற்றிட்டா குரண்டி
ஆமா, அந்த சைடு ஊத்திடலாம், அப்பதான் கரெக்டா இருக்கு.
நானே வைக்கிறேன்.
ம்.
கரெக்டாக. ஆ.
ஆ, இங்க வைங்க. ஆ, ஓகே.
ம்.
கறியே இல்லை உனக்கு.
இரு. கரெக்டா? ம்
ஆ.
இங்கே. ம்.
ம். எடுத்தாச்சா?
ம்.
ம்.
நான் ரெடின்னு சொல்கிறப்ப தான் ஆரம்பிக்கணும்.
ம்.
ம். நான் சார் தண்ணி. Okay, ready start. இரு இரு. ப்ரைஸ் அமௌண்ட்டு இப்போ வந்து யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த 200 ரூபா.
200 ரூபாய்.
ஓகே. ம். ஒரு சூடாக இருந்தாலும் பரவாயில்ல, வெளுத்து விட்டுறேன்.
கடவுளே. ஐயோ, சூடா நான் திறக்க மாட்டேன்.
இதே வந்து ஈட்டிங் சேலஞ்ச் இல்லைன்னா சூடாக பொறுமையாக சாப்பிடுவாங்க. ஐயையைய.
ஆண்டவா, வாய் உள்ள வந்து மாட்டேங்குதே.
சூடு ஆறுனதுக்கு அப்புறம் கட்டிருக்கலாமோ அப்படின்னு பார்ப்பா.
ம்.
ரொம்ப நாளாக கேட்டீங்க ஈட்டிங் சேலஞ்சு.
ஆமா, சரி.
பேசாம பேசாம சாப்பிடுங்க, பேசாம சாப்பிடுங்க. பாத்துடா. ரெண்டு பேரும் பார்த்துங்க, ஒரே மரம். ஆண் பெண் வித்தியாசம் மட்டும்தான், மற்றபடி எல்லாம் உருவத்துலேருந்து முகம் மூஞ்சிலேருந்து காதுலேருந்து எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு. பார்த்து பார்த்து.
வெக்கம் இருக்கு மாட்டேங்குது பார்த்தேன். கர்த்தரே. கை ரொம்ப பெருசா இருக்கும், இல்லை வாய் பெருசா இருக்காது இல்லையா?
ரசமே ஊற்றிக்க மாட்டீங்களா? இதுலேயே முடியல. எனக்கு தெரியும் ஒன்னாந்தான் ஜெயிப்பான்னு. நல்ல வேலை 1000 ரூபாய்னு தப்பிச்சிட்டேன்.
நீ அங்கிருந்து பாத்துக்கிட்டு இருக்கியா?
அடுத்த போட்டி வேறு நானும் உங்க மச்சான் வைக்கிறேன், நானும் உங்க மாமனும் வைக்கிறேன்.
அது அடுத்த வாரம்.
அடுத்த வாரம். டேய், அடி தாங்க கிட்டி வேறுங்க பார்க்கறத பாருங்க எப்படின்ட்டு. என்னடா பண்ண நடக்குது இங்கே? ஆய் போயிட்டு.
சூப்பர்.
அதையெல்லாம் பார்க்காதீங்க.
ஏன்னா உங்க உட்கார்றதுக்கு வேற இடமே கிடைக்கலையா?
ரசமே ஊத்திக்கல ரெண்டு பேரு. அவன் தான் தின்னு முடிச்சிட்டானே, மினி மெதுவா தின்னு. ஏன் போட்டு
இலையில இருக்கிற எல்லாமே காலியாக பண்ணுவான்.
ம்.
கண்ணுலே தண்ணி வந்து சூடாக.
பார்த்து பார்த்து பார்த்துங்க. மச்சான் தான் வெற்றி பெற்றார்.
உங்களால முடியல.
காயத்ரி சோர்ந்து போயிட்டா.
சூடான சாப்பிட்டு வாயெல்லாம் எரியுது, கண்ணு எரியுது. இந்த கண்ணே தண்ணி வந்துச்சு.
கண். ரைட்டு.
ஆற வச்சிருக்கலாம் முதல்லயே.
பார்த்து பார்த்து. சரி, அடுத்த டைம் ஆற வச்சு போட்டுக்கலாம். பார்த்து பார்த்து. ஓகே, வெற்றி. 200 ரூபாய் எடுத்து மரியாதையை கொடுத்துரு. 1000 ரூபா சொன்னியே, 1000 ரூபா பழுத்துருக்கு.
தெரியாதனமா எடை போட்டேன்டா.
பார்த்தையா?
நானும் இவ்வளோ ஸ்பீடாக சாப்பிட்ற ஆள் இல்லை.
போட்டிக்கோசரம் இறக்கிட்டேன்.
போட்டிங்கிறதுனால இறங்கி
போச்சுனால புரியா?
இதெல்லாம் கஷ்டமே, கடல் மேலே கூட விழுவோம் அந்த மாதிரி.
பாருங்க டைலாக்கா.
ஓகே, நானே கொடுத்துட்றேன். வெற்றி பெற்றவருக்கு 200 ரூபா பரிசு.
மிக்க நன்றி.
ஓகே, போட்டி முடிஞ்சுது. முட்டை மட்டும் மிச்சம். அதை நீ சாப்பிட்ருன்னு எப்படி சொல்கிற? முட்டையும் சாப்பிட்றலாமா இப்படி? ஆனால் அதுக்குள்ளே நீ சாப்பிட முடியாது, அவன் முழுங்கிடுவான் எடுத்து.
அவன் சாப்பிடுவா எப்படின்னு நான் சொல்லி வச்சுட்டேன்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஈட்டிங் சேலஞ்ச் போட்டாச்சு.
ஆனா டேஸ்டா இருந்துச்சுங்க. ரசிச்சு ருசிச்சு கூட சாப்பிட முடியல, அவசர அவசரமா சாப்பிட்டோம்.
மாப்பிள்ள, மட்டன் எப்படி இருந்துச்சு?
வேற level.
Chicken Okay, right.
Chicken super.
அடுத்த என்ன ஈட்டிங் சேலஞ்ச் பண்ணலாம், யார் யார் பண்ணலான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஈட்டிங் சேலஞ்ச் முடிச்சு போட்டு. ஆ இங்கே வா.
குனிய முடியல, வயிறு பானையாட்டம் இடிக்குது.
என்னடா இது மங்கலாகுது? ஆ, என்னாச்சு?
குனிய முடியல, வயிறு இடிக்குது.
வயிறு இடிக்குதா?
மறுபடியும் Pregnant இருக்கிற மாதிரி இருக்குது.
மறுபடியும் Pregnant ஆன மாதிரி இருக்குதா?
வயிறு பெருசாயிடுச்சு.
உங்க அண்ணன் எங்க?
அவன் உள்ள இருக்கிற சோப்பு சக்கரை தேடிட்டு இருக்கான்.
சோப்பு அதையும் அடுப்பா.
சோப்பு சக்கரை எங்க?
மாப்பிள்ள என்ன பண்ணிட்டு இருக்கிற? இவ ஒருத்தி குனிய முடியல நின்றுட்டு இருக்கிறா.
சோம்பு சக்கரை.
நான் சோம்பு சக்கரை ஏப்பம் வர மாட்டேங்குது.
ஏன் ஜீரணமா?
ஏப்பம் ஏப்பம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை ஈட்டிங் சேலஞ்ச் பண்ணி போட்டு ரெண்டு பேரும் பண்ற அலப்பறை பாரு.
இது சீரகம்.
ஏண்டா ஜீரகத்துக்கு சோம்புக்கு வித்தியாசம்
சோம்பு
எதுல தெரிஞ்ச?
இல்லையா? எங்க காட்டு, இங்க காட்டு.
இதில் இல்லை,
டேய், இதுதான்டா சோம்பு.
அதுதான் சோம்பா?
ஆமாடா, அங்க வர்றா.
அதையும் எடுத்துட்டு
இது வந்து சிறுஜீரகம்னு சொல்லுவாங்க. இது வந்து பெருஞ்சீரகம்.
அதையும் எடுத்து போட்டு ஜீரகம் அப்படி இந்த இது சோம்பு அப்படின்னு
நல்ல வேலை நேரம் சீரகத்தை போட்டு மென்றிருப்பான்.
அது நல்லது தானே.
நல்லதானே அதுவுமே?
எப்படியோ ஒண்ணு, ஏதோ ஒண்ணு உள்ள போய் செரிமானம்.
சீரக மிட்டாயெல்லாம் அந்த இதில் வச்சுருப்பாங்க தெரியுமா, ரெஸ்டாரண்ட்ல இதுலெல்லாம்.
ஆமா ஆமா,
அதெல்லாம் சீரக மிட்டாய் தானே, அது நல்லது தான்.
நல்லதா.
எல்லாம் ஒண்ணுதான்.
ஆனா என்ன அது என்ன பெருஞ்சீரகம் சீரகம் ரெண்டும் ஒன்று தான் நான் கேட்டேன்.
இல்லம்மா, அது கொஞ்சம் மனம் வேறையா இருக்கு, அது வேறையா இருக்கு.
ஆனா
சிறுஞ்சீரகம் வந்து ரசத்துக்கு தான் போட முடியும், சோம்பு போட முடியாது.
ஆமா ஆமா, அது வேற இது வேற.
அதனால ஆமா, அது வேறு இது வேறு.
சரி, ஓகே.
அப்படியே படுத்தனா தூங்கிடுவேன்ப்பா.
பனிக்கரடியாட்டம்.
பாத்து
அடுத்த வேலை அதுதான்.
இன்னும் ஈட்டிங் சேலஞ்சுக்கு வருவே.
வருவேன்.
அதெல்லாம் வருவேன் பார்த்தையா?
அடுத்த வாரம் தானே.
ஆ?
அது அடுத்த வாரம் தான் சொல்லுவாங்க.
நீ எங்க வாப்பாளுக்கு இவளுக்கு மச்சம் இவ தான் ஜெயிச்சிருவா.
ஆ
ஆமா, ரெண்டு தடவை வச்சு ரெண்டு தடவை இவ தான் ஜெயிச்சா.
நான் தான் ஜெயிச்சேன்.
ஆஹா.
அந்த பெருமை அனைத்துமே என்னையே சேரும்.
எங்கோட வச்சுன்னு தோத்து போயிடுவேன்.
உங்க ஓடெல்லாம் சத்தியமா தோத்துரும். அது வேணா நான் அவன் கூடயே ஜெயிச்சிருவேங்கிற ஒரு இது கான்ஃபிடென்ட் உட்காந்து உங்க கூட உட்கார்றதுக்கு முன்னாடியே நானே இதை ஒத்துக்கிறேன், நீங்க ஜெயிச்சிருவீங்கன்றவேன்.
ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது அத்தைக்குமே காயத்ரிக்கு. இந்த ரெண்டு பேர்த்துல யார் ஜெயிப்பாங்கன்னு தெரியாது.
ஆமா,
காயத்ரி தான் ஜெயிக்கும்.
ஜெயிச்சிருவா.
ஜெயிச்சிருவேன்.
ஆ? அப்ப
உமா எப்பவுமே மெதுவாக தான் சாப்பிடுவோம்.
அந்த மாதிரி டம்மி ஆளா பார்த்து உட்காரோம் நீ, சரியா?